ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில மறுபடியும் போர் சூழ்ந்திருக்கிறது. இந்த போர்க்காலத்துல ஈரான் பக்கம் எந்த நாடுகள் இருக்கிறது, இஸ்ரேல் பக்கம் எந்த நாடுகள் இருக்கிறது அப்படின்றத அறிந்து கொள்ற ஆர்வம் மக்கள் மத்தியிலையும் ஊடகங்கள் மத்தியிலையும் பரவலாக காணப்படுகிறது. இது பற்றி பிரித்தானியாவினுடைய பார்வை எப்படி இருக்கிறது, யூகே மற்றும் அமெரிக்கா எந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுகிறது அப்படின்ற ஒரு விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே நேரம் H M R C ஒரு முக்கியமான அறிவித்தலை வழங்கியிருக்கிறார்கள். ஒரு தண்ட பணத்தை அறவிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது தொடர்பான விடயங்களோடு சேர்த்து இந்த கிரெடிட் ஹிஸ்டரி அப்படின்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கிற ஒரு விடயம். புதிதாக யூகேக்கு வந்தவங்களும் சரி, சில காலமாக யூகேல இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த கிரெடிட் ஹிஸ்டரியை பில்ட் பண்றது எப்படி, ஒரு மோகேஜுக்கு போகணும் அப்படின்னா எப்படியான கிரெடிட் ஹிஸ்டரி நமக்கு இருக்கணும் போன்ற பல கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதில்களை அனுபவ அடிப்படையிலையும் கொஞ்சம் வாசித்த அடிப்படையிலையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கேன். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோக்கள் பார்த்துட்டு வரவங்களுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களோடையும் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. சுமார் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட மிசைல்கள் மூலமாக ஈரான் இஸ்ரேலை தாக்கி இருக்கிறது. இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல்ல பலர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் சில வாரங்களுக்கு முன்னால ஈரானுடைய ஜனாதிபதியோடு தொடர்பு கொண்டு இந்த போரிலிருந்து ஒதுங்கி இருக்குமாறும் இந்த போரில் இருந்து ஒரு சமாதானத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையையும் முன்வைத்திருந்தார். அந்த கோரிக்கைக்கு எந்த ஒரு மதிப்பும் அளிக்காமல் ஈரான் இப்படியான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது அப்படின்ற ஒரு விமர்சனம் ஈரான் மீது வைக்கப்படுகிறது. ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற ஜோ பைடன் மற்றும் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் தங்களுடைய படைகளை இஸ்ரேலுக்கு ஆதரவாக அனுப்புவதற்கு தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நீண்ட காலமாக இஸ்ரேலுடைய நண்பராக இந்த நாடுகள் இருந்து வந்தாலும் இந்த போர்க்காலத்தில் ஈரான் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். ஈரான் செய்த ஈரான் விட்ட இந்த தவறுகளுக்கான பலனை ஈரான் வெகு விரைவில் அனுபவிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டதோடு, மேற்கத்தைய நாடுகள், வல்லரசு நாடுகள், சக்தி வாய்ந்த நாடுகள் எங்களோடு தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தையும் இஸ்ரேலிய பிரதமர் பகிர்ந்திருந்தார். கடந்த ஜூலை மாதம் ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டது, கடந்த வெள்ளிக்கிழமை ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டது போன்ற பல விதமான காரணங்களுக்காக இந்த தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பழிவாங்கும் ஒரு தாக்குதலாக இந்த தாக்குதல் நடைபெறுகிற போது இதற்கு பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா தங்களுடைய பூரண ஆதரவை வழங்குகிறது அப்படின்றது மிக முக்கியமான விடயமாக உலகளாவிய ரீதியில பார்க்கப்படுகிறது.
இஸ்ரேல் இதற்கு பதிலடி கொடுக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை இஸ்ரேலிய பிரதமர் அறிவிச்சிருக்கிற அதே நேரத்தில் இதனை தாங்கிக் கொள்வதற்கு ஈரானிடம் பலன் இருக்காது அப்படின்ற ஒரு விடயத்தையும் அவர் பகிர்ந்து கொள்கிறார். உலகளாவிய ரீதியில இந்த போர் பல மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. உலக பொருளாதாரத்திலையும் மிக முக்கியமான இடத்தை இந்த போர் பெறும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பிரச்சனை இப்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பிரச்சனையாக உருவெடுக்க தொடங்கி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஈரானை பொறுத்தவரையில் மிகுந்த படைபலம் கொண்ட ஒரு நாடாக ஈரான் இருக்கிறது. இந்த வல்லரசு நாடுகள் ஒன்று திரண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்கும் போது அதனை எதிர்த்து நிற்பதற்கு ஈரான் வலுவான ஒரு நாடா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இதுல இருக்கு. சுய தொழில்களில் ஈடுபடுபவர்கள் ஒரு வருடத்திற்கான வருமானம் ஆயிரத்திற்கு மேற்பட்டிருந்தால் உடனடியாக H M R சிக்கு செல்ஃப் அசஸ்மெண்ட் செய்யுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் உங்களுடைய விண்ணப்பங்களை மேற்கொள்ளுமாறும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை செய்ய தவறும் பட்சத்தில் நூறு பவுன்கள் அபராதமாக விதிக்கப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுய தொழில்களை மேற்கொள்பவர்களாக இருந்தால் H M R சியினுடைய இணையதளத்தில் உங்களுடைய தொழில் என்ன, உங்களுடைய வருமானம் என்ன என்பவற்றை பதிய வேண்டிய ஒரு தேதியாக இந்த தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் டாக்ஸ் ரிட்டர்ன் பண்றது வந்து பிறகு செய்து கொண்டாலும் கூட இப்போதைக்கு பதிய வேண்டிய ஒரு அவசியத்தை H M R C சொல்கிறது. தனியார் வேலைகள் செய்பவர்கள் அல்லது டாக்ஸி சாரதிகள் இல்ல தனியே ஒரு கன்சல்டிங் செய்யறவங்க, சோசியல் மீடியா மூலம் பணம் உழைப்பவர்கள் போன்ற பலரும் இதற்குள் அடங்குவார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பெயர் H M R சியினுடைய விசாரணை பட்டியலுக்குள்ள போனா அல்லது நீங்கள் அபராதத்தை செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டால் அது உங்களுடைய நம்பகத்தன்மையை பாதிக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் இதன் மூலம் விடுக்கப்பட்டிருக்கிறது. யூகேக்கு புதிதாக வந்தவர்கள் மற்றும் சில காலமாக யூகேயில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கிரெடிட் ஹிஸ்டரியை எப்படி பில்ட் பண்றது? எவ்வளவுதான் சரியான பேமெண்ட்களை நம்ம செஞ்சிருந்தாலும் எந்த விதமான ஒரு கடன்கள் எடுத்துட்டு திருப்பி கொடுக்காம இல்லை அப்படின்ற கட்டத்துல கூட நம்மளுடைய ஸ்கோர் வளரல, நம்ம ஸ்கோர் வந்து அதிகரிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அண்மையில் ஒரு நண்பர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த கிரெடிட் ஹிஸ்டரி சம்பந்தமாக ஒரு வீடியோவில் பேசுங்க அப்படின்னு சொல்லி. தனியாக அதற்காக ஒரு வீடியோ செய்யாம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூகேல நீண்ட காலமாக இருப்பவர்கள், நல்ல கிரெடிட் ஹிஸ்டரி வச்சிருக்கிறவங்க, உங்களுடைய அனுபவங்கள் ஏதாவது இருக்குமாக இருந்தால், உங்களுடைய டிப்ஸ் இதற்கு மேலதிகமாக எதுவும் இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மற்றவர்களுக்கு நிச்சயமாக பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். கிரெடிட் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நம்பகத்தன்மை என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு லெண்ட் பண்ணக்கூடிய, உங்களுக்கு பணமோ அல்லது ஒரு பொருளோ தரக்கூடியவர்கள் பார்க்கிற ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை பொறுத்தவரையில மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸாக பார்க்கப்படுகிறது என்ன அப்படின்னா, நீங்க உரிய தவணையில மீள செலுத்துவீங்களா, ஒரு பணத்தை எடுத்தீங்க அப்படின்னா உரிய தவணையில நீங்க அதை திருப்பி கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் தான் இவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. நீங்க பணத்தை எடுத்தா மட்டும்தான் உங்களால மீள செலுத்த முடியும். பணம் தாரத்துக்கு உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரி பார்க்கப்படும். இது எப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம வேலை கிடைக்காது, வேலை கிடைக்காம எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். இதற்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வந்து நீங்க ஒரு கிரெடிட் கார்டு எடுக்கிறது. அந்த கிரெடிட் கார்டை மிக கவனமாகவும் அவதானமாகவும் பாவிக்கிறது.
உதாரணமாக கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் மற்றும் ஜேபிள் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்கு, ஓஷன் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்கு. இந்த மாதிரியான வங்கி அல்லாத மற்றைய முகவர்களுடைய கிரெடிட் கார்டுகள் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். ஆரம்பத்தில் இருநூறு தொடக்கம் இருநூத்தி ஐம்பது பவுன்கள் வரையில உங்களுக்கு கிரெடிட் கார்டு கிடைக்கும். இந்த கார்டை நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய மாதாந்த பர்ச்சேசிங்கை நீங்கள் இந்த கார்டு மூலமாக செய்துட்டு உங்களுடைய சம்பளம் வரும்போது இந்த கார்டை நீங்கள் ஜீரோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். இன்னும் சில பேர் ரெக்கமெண்ட் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மொபைல் பிளான் நீங்க எடுக்கலாம். ஒரு மொபைல் எடுத்து அதுல டிரெக்ட் டெபிட் செட் பண்ணலாம். இந்த டிரெக்ட் டெபிட் மூலமாக உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு விடயமும் இருக்கு. ஆனா அதையும் விட இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி அதற்கப்புறம் சரியான தவணையில இந்த பணத்தை கட்டுவீங்களாக இருந்தா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் மிக விரைவாகவே வளர்றதை நீங்க அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு மிக முக்கியமானது, வாக்காளர் பதிவு பட்டியலில் வந்து உங்களுடைய பெயர்களை நீங்க சேர்க்கணும். நீங்க புது வீடுகள் மாறி இருப்பீங்க, பழைய ரெஜிஸ்டர்ல உங்க பேர் இருக்கும், புதிய ரெஜிஸ்டர்ல உங்களுடைய பேரை மாற்ற மறந்திருப்பீங்க. அப்படி இல்லாம உங்களுடைய பெயரை நீங்க எந்த அட்ரஸ்ல இருக்கீங்களோ அந்த அட்ரஸ்லயே இருக்கிற வாக்காளர் பதிவு பட்டியலில் சேர்த்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் கூடுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர்கள் அதிகரிக்கும். இந்த கிரெடிட் ஸ்கோர் அதிகரிக்காம இருக்கிற கிரெடிட் ஸ்கோரே குறைவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுல நம்ம கவனிக்க தவற மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த டிரெக்ட் டெபிட்ஸ் மிஸ் ஆகிறது. ஒரு நான்காம் திகதி வெட்டப்பட வேண்டிய ஒரு பணம் உங்க கணக்குல அந்த பணம் இல்லை அப்படின்றதுக்காக வெட்டப்படும் போது பணம் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய சம்பள கணக்குல நீங்க எடுக்கிற பணம் மாத கடைசியில ஜீரோ ஆகுது அப்படின்னாலும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர்ல அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணமா உங்களுக்கு ரெண்டாயிரம் பவுண்ட் சம்பளம் வருது அப்படின்னும் போது அந்த ரெண்டாயிரத்தையுமே மாசத்துல செலவு பண்ணி அடுத்த நாள் சம்பள நாள் உங்களுடைய காசு ஜீரோவாக இருக்குமாக இருந்தால் வரவு மைனஸ் செலவு அப்படின்னு பார்க்கும்போது பூஜ்ஜியமாக இருக்கும்போது உங்களுக்கு மேலதிக கடன்களை கட்டக்கூடிய வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வங்கிகள் கணிக்கும். இதன் காரணமாகவும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒரு நீண்ட கால பார்வையோட யூகேக்கு வந்திருக்கிறவங்க, இந்த யூகேல செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க, இங்க வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும் அப்படின்ற நோக்கங்களை கொண்டவங்களுக்கு இந்த கிரெடிட் ஸ்கோரினுடைய முக்கியத்துவம் மிக முக்கியமாக இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு மோகேஜுக்கு போகும்போது, ஒரு வீடு வாங்குவதற்காக நீங்க போகும்போது உங்களுக்கான ஃபினான்ஸ் அங்கீகரிக்கப்படுறதுக்கு இந்த கிரெடிட் ஸ்கோர் மிக முக்கியமானது. ஒருவேளை உங்க கணக்குல பணம் இல்லாவிட்டா கூட உங்களுக்கு நாளைக்கு ஒரு டிரெக்ட் டெபிட் வெட்டுப்பட போகுது அப்படின்னா மறக்காம யார்ட்டையாவது கடன் வாங்கியாவது அந்த அக்கௌண்ட்ல போடுறது தான் புத்திசாலித்தனமானதாக இருக்கும். ஏன்னா ஒரு தடவை உங்களுடைய ஸ்கோர் குறைஞ்சது அப்படின்னா இரண்டு மூன்று நான்கு ஆறு மாதங்கள் வரையில சில நேரங்கள்ல உங்களுடைய ஸ்கோர் பில்ட் பண்றதுக்கு எடுக்கும் அப்படின்றதும் இங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது தவிர இந்த கிரெடிட் ஸ்கோரை பில்ட் பண்றதுக்கு எப்படியான வழிமுறைகள் இருக்கு, நீங்க எதையெல்லாம் பின்பற்றுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது இந்த சந்தேகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிக உபயோகம் உள்ளதானதாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தருவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான செய்திகள், புதிய தகவல்கள் உள்ளடங்கலாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.